Welcome back to Fashion World by Ranjith YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே டயத்தில் ஏழு ப்ளவுஸ் போட்டு உங்களுக்கு வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத்தை மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா அளவு எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மொத்தமாக மீதம் இருக்கிற ஆறு கிளாத்தை வந்து வரிசையாக விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி one two three four five six. இது வந்து நான் வந்து அளவு எடுத்து கட் பண்ணி வச்ச ப்ளவுஸு. இப்போ வந்து ஏழு ப்ளவுஸை மொத்தமாக போட்டு வெட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிளாத்து வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒன்று அளவுகளில் வித்தியாசப்படும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த கரைப்பகுதி ரெண்டையும் ஈவனாக வச்சு இழுத்து வச்சு சென்டர் பாயிண்ட்டை நல்லா மடக்கிடணும். எல்லா கிளாத்துலேயுமே அந்த மாதிரி பண்ணிடணும். இப்போ ஏழு ஏழு கிளாத் இருக்குன்னு சொன்னால் ஏழுமே அந்த மாதிரி பண்ணிடுங்க. நான் பாருங்கள், உங்களுக்கு கிளாத்தில் வந்து வித்தியாசம் வந்து தெரியும். ஒன்று வந்து அகலம் வந்து கூடுதலாக இருக்கும், ஒரு ஒரு பீஸ் வந்து அகலம் கம்மியாக இருக்கும். நம்ம இந்த கார்னர் பாயிண்டை மட்டும் கரெக்டாக ஒரே சீராக இருக்கிற மாதிரி வைக்கணும். அப்படி வச்சா தான் வந்து நம்ம அளவுகள் எடுக்கும் போல் இந்த கழுத்தளவு இதெல்லாம் ஈவனாக வரும். இல்லைன்னு சொன்னால் உள் உள்ளுக்க ஒரு கிளாத்து உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இந்த கழுத்து அகலம் வந்து அந்த இதில் இப்போ நம்ம இதில் ரெண்டரை வச்சுருக்கோம் அப்படின்னா உள்ளே தள்ளி போன கிளாத்தில் ரெண்டு ரெண்டே கால் அந்த மாதிரி வந்துடும். அளவுகள் வித்தியாசப்படும். எப்பயுமே இந்த கார்னர் பகுதி எல்லாமே சமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறணும். ஒன்று உள்ளுக்கையும் ஒன்று வெளியிலையும் வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து சமப்படுத்திடுங்க. என்ன பண்ணணும்னா இந்த ஏற்ற இறக்கமாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. நான் வந்து கட் பண்ணி எடுக்கலை, எனக்கு வந்து ஆல்ரெடி போட்டு க ஸ்டிச் பண்ணுறதுனால எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் புதுசாக போட்டு வெட்டுறவங்கன்னு சொன்னால் இந்த கார்னரில் லைன் போட்டு வெட்டி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன், நம்ம கட் பண்ண கிளாத்தை அந்தந்த இடத்துல கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நேராக வச்சுட்டு இப்போ வந்து எல்லா கிளாத்துக்குமே வந்து நம்ம அளவு எடுத்து தைக்கிறதுங்கும் போல் நேரம் வந்து அதிகமாக செலவாகும். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொன்னால் குயிக்காகவே வந்து ஏழு ப்ளவுஸை சீக்கிரமாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். அதனால் எப்படி கட் பண்ணுறன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ வந்து கா நல்லா கார்னர் பகுதிக்கு நேராக கார்னராக வச்சு பேக் தட்டை வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பேக் தட்டை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்படியும் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மார்க்கர் இருக்குதுன்னு சொன்னால் இந்த மார்க்கர்லேயே இந்த இதை ஃபுல்லாக லைனை போட்டுட்டு அந்த கிளாத்தை எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி கூட எடுக்கலாம். நீங்கள் புதுசாக பழகுறவங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டெய்லர்னு சொன்னால் இந்த மாதிரி லைன் போடாமலே கரெக்டாக, அதாவது எக்ஸ்ட்ரா கிளாத் விடக்கூடாது. இப்போ லைனிங் கிளாத் கட் பண்ணுற மாதிரி இது வந்து மெயின் கிளாத்துன்றனால அதே நேரில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். எக்ஸ்ட்ரா பீஸ் தெரிகிற மாதிரி வெட்டக்கூடாது. இந்த அதிகமான கிளாத் போட்டு கட் பண்ணும் போல் வந்து நீங்கள் சின்ன சிசரை வந்து பயன்படுத்தாதீங்க. சின்ன சிசர் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கையில் வலி ஏற்படும். அதே மாதிரி கை வலிக்கிறது பத்தலாமல் இந்த கையில் வந்து காய் வந்து காய்ச்சிரும். இந்த மாதிரி பண்ணும் போல் நம்ம அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா பெரிய சிசரை வச்சு நல்லா பதமான சிசரை வச்சு இந்த மாதிரி மொத்தமான கிளாத்தை கட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கை வேதனை இருக்காது. One two three four five six seven seven. இப்போ வந்து ஒரே நேரத்தில் ஏழு ப்ளவுஸை கட் பண்ணி எடுக்கிறோம். அதே மாதிரி இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து அளவுகள் வித்தியாசப்படுது பார்த்தீங்களா? ஒன்று உள்ளேயும் ஒன்று வெளியே இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம சமமாக ஸ்கேலை வச்சு லைன் போட்டுட்டு இப்படி லைன் போட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வெட்டி எடுத்துடணும். அப்போ தான் வந்து கை அளவு எல்லாமே வந்து ஒரே மாதிரி வரும். கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கை துண்டை அதில் வச்சு ஸ்ட்ரைட்டாக, இல்லை நீங்கள் லைன் போட்டுட்டு வெட்டினாலும் சரி, இதே மாதிரி வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்தாலும் சரி, மொத்தம் உங்களுக்கு எது ஏதுவாக இருக்கோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க.
நம்ம மெயின் மேலே வச்சுருக்கிற கிளாத்தை விட எக்ஸ்ட்ரா கிளாத் வரவே கூடாது. கரெக்டாக அந்த கட்டிங் அளவுக்கே தான் நம்ம கீழே இருக்க கிளாத்தையும் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ கை கட் பண்ணியாச்சு, பேக் சைடு கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பேஜு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து கிராஸ் கட்டிங்கு, அதனால் வந்து நான் கிராஸாக வச்சுருக்கிறேன். எல்லா கிளாத்தையுமே நல்லா ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக இழுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போட்டிங்கன்னா உள்ளார கிளாத் மடங்கி இருந்தாலும் அது ஸ்ட்ரைட் ஆகிக்கிறோம். அதனால் முன்னாடி கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிளாத்தை வந்து நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது கிளாத்தை வந்து சமமாக விரிச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லி கவனிக்கணும். அதே போல் சிசர் வந்து நல்ல பதமான சிசராக இருக்கணும். மொட்டை சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னு சொன்னால் அதிக கிளாத்து வச்சுட்டு வெட்டும் போல் அது என்ன ஆயிரும்னு சொன்னால் உங்களுக்கு கையில் வேதனையை உண்டு பண்ணிடும். அதனால் பதமான சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம ஏழு ப்ளவுஸ் லைன் போட்டு கட் பண்ணி எடுக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சோம்னா சீக்கிரமே கட்டிங்கும் முடிஞ்சிடும். நம்ம எடுத்து வச்சு மள மளன்னு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும் போல் கிளாத் வந்து நழுவுதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நேர்படுத்திட்டு அதுக்கு பிறகு கட்டிங்கை போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதில் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் கிராஸ் பட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட் கிராஸ் பட்டின்றனால எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. இதில் வந்து இதே மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கும். இதையும் சமப்படுத்திட்டு அவ்வளோதான். சீக்கிரமாக ஏழு ப்ளவுஸு எவ்வளோ சிம்பிளாக கட் பண்ணி எடுத்தாச்சுன்னு சொல்லி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ முழுவதையும். உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமானால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு டவுட்டை வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். Thank you for வாட்சிங்.